திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். ஆற்காடு புனித அந்தோனியார் பங்கு ஆலயம் 1998ஆம் ஆண்டு ராணிப்பேட்டை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்திலிருந்து கிளை பங்காக இருந்தது. அது பங்கு தலமாக உயர்த்தப்பட்டது. 2023ஆம் ஆண்டு இந்த பங்கினுடைய ஜூபிலி ஆண்டை கொண்டாடுகின்றோம். அதன் நினைவாக எங்களுடைய பங்கு ஆலயத்தின் முகப்பை உயர்த்தி கோபுரம் கட்டி கொண்டிருக்கின்றோம். ஆற்காட்டில் கத்தோலிக்க திருச்சபைக்காக இருக்கக்கூடிய ஒரே ஆலயம் புனித அந்தோனியார் ஆலயம். இந்த ஆலயத்தின் கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2 ஆண்டுகளாக நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க மக்களுடைய நல்ல எண்ணம், அவர்களுடைய தாராள குணத்தை நம்பியே இந்த பணியை நாங்கள் ஆரம்பித்தோம். ஆண்டவருடைய மிகப்பெரிய அருளால் கோபுரம் கட்டுமான வேலை நெருங்கி முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆயினும் கூட இன்னும் முழுமை அடையவில்லை. ஆண்டவர் நல்ல உள்ளங்களை தட்டி எழுப்புகின்றார். அவருடைய இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க உங்களுடைய தாராள உள்ளத்தை மனம் வந்து கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய இல்லங்களை, உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். கோடி அற்புதர் பதுவை நகர் புனித அந்தோனியார் எண்ணற்ற நன்மைகளை இறை தந்தையிடமிருந்து பெற்றுத் தருகின்றார். நிச்சயமாக அவருடைய பெயர் விளங்கக்கூடிய இந்த ஆலயத்தை கட்ட நீங்கள் பொருளுதவியினாலும் ஜெப உதவியினாலும் செய்கின்ற பொழுது உங்களுடைய குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த ஆலய கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருப்பதால் காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற நீங்கள் உங்களுடைய ஜெப உதவியினாலும் பொருள் உதவியினாலும் இந்த ஆலய கட்டுமான பணிக்கு உதவி செய்திட உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் நாங்கள் மன்றாடுகின்றோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.